நீ எதை தேடுகிறாயோ அதை தான் உன்னையும் தேடி நிற்குது. ரெண்டு பேரும் இன்னும் மீட் பண்ணல. மீட் பண்ணும்போது அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது? நீ எதை செய்கிறாயோ அதை திருப்பி செய்யுது இந்த பிரபஞ்சம். அது பேர் தான் ப பரிகாரம், பரிகாரம், பரிகாரம் நம்ம சொல்கிறோம், பிரதி உபகாரம். அப்போது ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் கீழே விழுந்துட்டான். பெரிய லெவலில் கம்பெனி, பெரிய லெவலில் ஆயிரக்கணக்கில் வேலை செய்கிறாங்க, சேலரி போடுறதே கடன் வாங்கி போடுறேன், கம்பெனி ரன் பண்ணி அவனை வேறு வழியே இல்லை, பிச்சை எடுக்காத குறைன்னு சொல்கிறான். அப்போ உடனே என்ன சொல்கிறோம்? பிச்சை எடுக்க சொல்கிறோம். மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ் ஆகிடும். தான் என்ற ஆணவத்தை ஒருவன் இழக்கும் போது அவன் வெற்றி அடைகிறான். அவன் தன் ஆணவத்தை இழக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அங்கே அனுப்புகிறோம். அந்த ஆணவம் என்ற ஒரு விஷயம் அவனுக்குள்ளே இருக்கிறதுனால தான் இறைவன் அவனை அடிச்சிட்டான். கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாரு? எப்பெல்லாம் நீ அறிவில் சிறந்ததான் நினைக்கிறே அப்போல்லாம் நான் அவனை அடிப்பேன். எப்போல்லாம் நம்ம சயின்டிஸ்ட்டு, நம்ம பெரிய விஞ்ஞானி, நம்ம உலகம் நினைக்குதோ அப்போல்லாம் சுனாமி வரும், அப்போல்லாம் பூகம்பம் வரும், அப்போல்லாம் புயல் வரும். புரியுதுங்களா? அப்போது ஒரு மனிதன் தான் சிறந்த ஆக சிறந்த மனிதன், நான் தான் டேலண்டான மனிதன் நினைக்கும் போது அவன் பிஸ்னஸில் அடி விழும். மருத்துவராகவோ, ஜோதிடராகவோ, வாஸ்து நிபுணராகவோ, நியூமராலஜியாகவோ, மத போதகராகவோ, கோவில் அர்ச்சகராகவோ, கோவிலில் ஒரு ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபாகவோ, இல்லைனா கோவிலில் கடை வச்சுருக்கேன் பிரசாத கடைன்னா, இவங்கெல்லாம் பயப்பட வேண்டாம், இவங்கெல்லாம் விட்டுருவார், அவங்க டிபார்ட்மெண்ட் அது. இதை தாண்டி இருக்கக்கூடிய துறையை மட்டும் தான் அவர் கேட்ச் பண்ணுறாரு. மெடிக்கல் வச்சிருந்தாலும் விட்டுருவார். அப்போ கூட எல்லாரையும் கேட்ச் பண்ண மாட்டார். தான் என்ற ஆணவம் எப்பொழுது அவனுக்கு வருகிறதோ அப்போ தான் பிடிப்பார்.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனி கேது தொடர்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அந்த சனி கேது தொடர்பு இருந்தால் நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இந்த நான் பேசும்போது சொன்ன மாதிரி வந்து இந்த சனிக்கேது தொடர்பு அப்படின்ற வார்த்தையை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே இந்த சனிக்கேது தொடர்பு அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்து நிறுத்தும் சார்?
நிச்சயமா சனிக்கேது தொடர்பு ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா ஆன்மீகத்தை நோக்கி போகும்போது அவங்க வெற்றி அடைவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பேர் சொல்ல வேணாம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, எந்த இடத்துக்கு போனாலும் நான் உள்ள நுழையத்துக்கு முன்னாடி அந்த இடத்துடைய வாஸ்து பார்த்துருவேன். ஒரு ஒரு சேனல் உள்ளே போகிறேன், ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஒரு மண்டபத்துக்குனா கூட ஒரு வாஸ்து பார்த்துருவேன். அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஒரு ரிசர்ச் தான் நம்மளுக்கு.
அப்போ நான் ஒரு சேனலுக்கு போகும்போது அந்த சேனலுக்கு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் வராங்க. அது வரைக்கும் அந்த சேனல் ரொம்ப லோவில் இருந்த சேனல் அவங்க ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக வந்ததுக்கப்புறம் பெரிய லெவலில் பூம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த சேனலை வழிநடத்தக்கூடிய அந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசருக்கு நிச்சயமாக சனிக்கேது தொடர்பு இருக்கும் என்பது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்காகவே அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தா சனிக்கேது தொடர்பு இருக்குது. அப்போது சனிக்கேது தொடர்பு இருந்தால் ஆன்மீகத்தில் வெற்றி.
ம்.
நீ சாமியாராக போகலாம், இல்லை டாக்டராக போகலாம், வைத்தியர் டாக்டராக போகலாம். இப்போ இந்த சனிக்கேது எதை குறிக்கிறது என்றால், நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு மிகப்பெரிய டவுன்ஃபால் ஆனவங்க அனைத்து பேருடைய வாழ்க்கையிலுமே சனிக்கேது தொடர்பு இருக்கும்.
இப்போ சனிக்கேது தொடர்பு அப்படின்றது உச்சத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு டவுன்ஃபாலையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி அந்த டவுன்ஃபால் கொடுக்கும் சார்?
ஆ உச்சத்தை மட்டுமே கொடுக்கும் என்றால் நீங்கள் ஒரு மருத்துவராகவோ ஒரு ஆன்மீகவாதியாகவோ ஆன்மீகம் ரிலேட்டடாக தொழில் செய்யும் பொழுதோ ஒரு ஜோதிடராகவோ இருக்கும்போது உச்சத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருப்பார்.
ம்.
நீங்கள் ட்ராக்கை மாதிரி நான் அரசியலில் போகிறேன், நான் வந்து கம்பெனி வச்சு நடத்த போகிறேன், ப்ரொஃபஷ்னலாக பில்டிங் நடத்த போகிறேன், இந்த மாதிரியான துறையில் போகும்போது மிகப்பெரிய உச்சத்தை கொடுத்து நீ அதுக்காக பிறக்கலடான்னு ஒரு அடி அடித்து கீழே தள்ளிடும்.
ம்.
இன்றும் பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ், பெரிய பெரிய பில்லியனர்ஸ் மில்லியனர்ஸ் எல்லாம் சனிக்கேது தொடர்பு உடையவர்கள் மட்டுமே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ அவர்கள் எப்படி சனிக்கேது தொடர்புனா எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியுதுன்னா, ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனும் வருஷத்தில் இவ்வளோ பர்சன்டேஜில் கோயிலுக்குன்னே செலவு பண்ணுறான். ஆன்மீகவாதி என்பது தோற்றத்தில் இல்லை, அவனுடைய செயலில் இருக்குது.
ம்.
இப்போ இந்த சனி கேது தொடர்பு இருக்குது, சனியும் கேதும் சேர்ந்திருந்தாலோ, சனி கேது சார பரிவர்த்தனைன்னு ஒன்று இருக்குது. சனியோடைய சாரத்தில் கேது, கேதுவோடைய சாரத்தில் சனி இருப்பது, சனி தன் மூன்று ஏழு பத்தாம் பார்வைகளில் கேதை பார்ப்பது, இந்த மாதிரி தொடர்பு இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்கள் இந்த சனி தசையில் வரக்கூடிய கேது புத்தியோ இல்லை கேது தசையில் வரக்கூடிய சனி புத்தியிலையோ நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலில் டோட்டலாக ஜீரோ ஆகிடும்.
ம்.
சனி என்பது கர்மகாரகன். அவன் கூட கேது சேர்ந்துட்டான் அப்படின்னா நீ நிச்சயமாக ஒரு வைத்தியராகவோ டாக்டராகவோ இல்லை ஆன்மீகத்தில் ஒரு ஆன்மீக போதகராகவோ மத போதகராகவோ ஏதோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து போகும்போது அந்த சனி கேது உங்களை விட்டுடுது. மெடிக்கல் வச்சிருந்தாலும் விட்டுடும். கட்டு போடுற வேலை செய்கிறேன், கை கால் உடஞ்சா நான் கட்டு போடுவேன், எனக்கு சனி கேது தொடர்பு இருக்குன்னா அந்த சனி கேது உன்னை டிஸ்டர்ப் பண்ணாது, விட்டுடும். இந்த இயற்கைக்கு மாறாக நம் இயற்கை விதிமீறலுக்கு அப்பாற்பட்டு நம்ம போய் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த சனிக்கேது அதை ஏற்றுக்கிறது இல்லை.
ம்.
இவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். சனிக்கேதும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்துன்னா வருஷத்தை ஒரு வாட்டி காசிக்கு போய் பிச்சை எடுங்கன்னு சொல்கிறேன்.
ஆனால் சார், இது எப்படி சார் ஒரு பரிகாரமாக ஆகும்னு நிறைய பேர் கேட்பாங்களே.
இல்லை, பரிகாரம்னா முதல்ல என்ன, எனக்கு நிறைய விஷயம் புரியல. பரிகாரம்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியல.
ம். பரிகாரம்னா என்ன சார்?
பிரதி உபகாரம்.
ம்.
நீ என்ன செய்கிற இந்த பிரபஞ்சம் சிரிப்பு செய்யுது, அதான் தான் பரிகாரம். நீ என்ன செய்கிறியோ ஒன்றும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒருத்தனும் டோ பண்ணி போய் விட்றீங்க, பெட்ரோல் இல்லை. திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது பெட்ரோல் இல்லாத நீங்கள் நிற்பீங்க, இன்னொருத்தன் வந்து பெட்ரோல் கொடுத்துட்டு போயிடுவான். புரியுதுங்களா? அந்த பெட்ரோல் கொடுத்தவனுக்கு அது அவனுக்கு அவனுக்கு அது பரிகாரம். யாருக்கு? நடந்து போகிற ஒருத்தவனுக்கு பெட்ரோல் கொடுக்குறான்.
இல்லையா? ஒரு பரிகாரம் செய்கிறான். எப்படி செய்கிறான்? நீ ஆல்ரெடி ஒருத்தனை எதுவுமே டோ பண்ணி போய் விட்டல, பிரதி உபகாரம். நீ கொடுத்ததை திருப்பி கொடுப்பது தான் பிரதி உபகாரம்.
ம்.
நீ நாலு பேருக்கு பிச்சை போடுற அளவுக்கு நீ உயரணும், நீ முதல்ல பிச்சை எடுக்கணும். புரியுதுங்களா? நீ எதை பெறுகிறாயோ அதை இழக்க தயாராக இரு, எதை இழக்கிறாயோ அதை பெறப்போகிறாய் என்பதை நீ மனதில் உறுதியாக நிலைத்து ஒரு சிந்தனையில் எழுதி வச்சுக்கணும். நீ எதை தேடுகிறாயோ அதுதான் உன்னையும் தேடுகிறது. இது தெரியாமலே நம்ம சுற்றிட்டு இருக்கோம்.
ம்.
நீ எதை தேடுகிறாயோ அதை தான் உன்னையும் தேடி நிற்குது. ரெண்டு பேரும் இன்னும் மீட் பண்ணல. மீட் பண்ணும்போது அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது? நீ எதை செய்கிறாயோ அதை திருப்பி செய்யுது இந்த பிரபஞ்சம். அது பேர் தான் பரிகாரம். பரிகாரம் பரிகாரம் நம்ம சொல்கிறோம், பிரதி உபகாரம். அப்போது ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் கீழே விழுந்துட்டான். பெரிய லெவலில் கம்பெனி, பெரிய லெவலில் ஆயிரக்கணக்கில் வேலை செய்கிறாங்க. சேலரி போடுறதே கடன் வாங்கி போடுறேன், கம்பெனி ரன் பண்ணி அவனை வேறு வழியே இல்லை, பிச்சை எடுக்காத குறைன்னு சொல்கிறான். அப்போ உடனே என்ன சொல்கிறோம்? பிச்சை எடுக்க சொல்கிறோம். மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ் ஆகிடும். நீ பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆகிட்டேன்னா நீ போய் பிச்சை எடுத்துரு. நீ ஒரு மைனஸு, பிச்சை எடுக்கிறது ஒரு மைனஸு சேர்ந்து ப்ளஸ் ஆகி உன் வாழ்க்கை மாறிடும். அங்கே ஏன் பிச்சை எடுக்க சொல்கிறோம் என்றால் தான் என்ற ஆணவம் அகங்காரம் அனைத்தும் அங்கே ஒழிஞ்சிடும்.
ஆனா நீங்க வந்து பொதுவா பேசும்பொழுது வந்து சொல்லுவீங்க, எப்பவுமே உங்க சிந்தனையில வந்து பாசிட்டிவிட்டி வச்சுக்கோங்க அப்படின்றப்போ, நாங்க இன்னைக்கு டவுன் ஆயிட்டோமா நம்ம உச்சத்துக்கு போவோம்னு தான் நினைக்கணுமே தவிர இப்படி நினைக்கணும் அப்படின்றத நீங்களே சொல்றது எப்படி சார் நாங்க ஏத்துக்க முடியும்னு கேட்பாங்க இல்லையா?
ரைட். இப்போது நீங்கள் அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் பாசிட்டிவாக நினைக்கிறேன், சரியான பாசிட்டிவ் திங்கிங்.
ஆ.
நான் சைலன்சரில் சூடில் வந்து என்ன பண்ணிட்டேன்னா பைக்கில் காலை வச்சுட்டேன்.
ம்.
செம்ம பாசிட்டிவ்ங்க, சரியாயிடுங்க அப்படியே சொல்ல முடியும்? ஆயில்மெண்ட்டு போடணுங்க, புரியுதா? ஆயில்மெண்ட்டு போட்டு ஆயில்மெண்ட்டு போட்டு அவன் கவலைப்படாத, அது சரியாயிடும், ரெண்டு நாளில் பக்கம் வந்துடும்னா பக்கம் வந்துடும். அதே உத்து உத்து பார்த்துருந்தா செயல்முறைன்னு ஒன்று இருக்குது, கெமிக்கல் கெ கெமிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒர்க் ஆகும்ல, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
நான் வந்து ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், ஆயிரம் பேருக்கு சேலரி போடணும், ஒரு கம்பெனி நிறுவனம். அந்த இடத்துல நீங்கள் இது யோசிச்சு பாருங்கள், இன்னும் பதினஞ்சு நாளில் ஒன்றாந்தேதி வந்துடும், அவன் சேலரி போடணும். அவங்ககிட்ட போய் நீங்கள் பாசிட்டிவ்லாம் பேச முடியாது. அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அவனுடைய மனநிலை எதனா வித்துற முடியாதா? சொந்த ப்ராப்பர்ட்டியை விற்று சேலரி போட முடியாதா? கம்பெனியை காப்பாற்ற முடியாதான்ற ஒரு மனநிலையில் இருப்பான். அப்போ அவனே அந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல காப்பாற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ்ஸு மைனஸு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ம்.
அப்போ முதல்ல அவனை அந்த இடத்துல இருந்து நம்ம சேஃபாக கொண்டு வந்துடணும். ஒரு குகை உள்ள ஒரு குழந்தை உந்துருச்சு, சிங்க குகை உள்ள, ஏ குழந்தை அங்கேரு தில்லா நில்லை, சிங்கம் உங்ககிட்ட வராதுன்னு சொல்லுவோமா? குழந்தைய டக்குன்னு தூக்கிடுவோமா? முதல்ல அந்த இடத்துலேருந்து எப்படி வெளியே வரதுன்னு கற்றுக்கணும். அதுதான் கலை.
ம்.
கலைனா என்ன? நடனமா? கிடையாது. அறுபத்தி நாலு கலைகள் இருக்குது. கலைனா என்ன? அந்த இடத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அதன் பிறகு நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டுமே உங்களுக்கு.
ம்.
அப்போ ஒருத்தன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா சனிக்கேது தொடர்புடைய அனைவருமே வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு கீழே விழுந்திருக்கும். அதிலும் குறிப்பாக சனிக்கேது பா சார பரிவர்த்தனை. இப்போ மீனத்தில் ஒருத்தருக்கு சனி இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வந்து மகா நட்சத்திரத்தில் சிம்மத்தில் இருக்குது. இவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், ஃபீல்டில் இவங்கள மாரி கொடிக்கட்டு பறந்தவங்களும் இல்லை, இவங்கள மாரி விழுந்தவங்களும் இல்லை. நீங்கள் எத்தனை செக் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நான்லாம் பல ஆயிரம் ஜாதகங்களை பார்த்துட்டேன், அதனால் இவ்வளோ போல்டாக பேசுகிறேன். அப்போ இந்த சனியும் கேதுவும் சேர்ந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் பீக்கில் போகிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆணவமும் அகங்காரமும் இருக்கக்கூடாது என்பதனால்தான் இறைவன் ஒரு அடி அடிப்பார். அந்த அடியில் நீங்கள் ஆணவத்தை ஒழிக்கணுன்றதுக்காக தான் பிச்சை எடுக்க சொல்கிறோம்.
ம்.
ஒருத்தன் செருப்பு கடையில் போய் செருப்பு டோக்கனை செருப்பு எடுத்து அடுக்கிற இடத்துல போய் நான் போயிட்டு வேலை செய்ய சொல்கிறேன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு நாள் நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன சார் பரிகாரம்னு. அவன் தன் ஆணவத்தை இழக்கிறான்.
ம்.
தான் என்ற ஆணவத்தை ஒருவன் இழக்கும் போது அவன் வெற்றி அடைகிறான். அவன் தன் ஆணவத்தை இழக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அங்கே அனுப்புகிறோம். அந்த ஆணவம் என்ற ஒரு விஷயம் அவனுக்குள்ளே இருக்கிறதுனால தான் இறைவன் அவனை அடிச்சிட்டான். கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாரு? எப்பெல்லாம் நீ அறிவில் சிறந்ததான் நினைக்கிறே அப்போல்லாம் நான் அவனை அடிப்பேன். எப்போல்லாம் நம்ம சயின்டிஸ்ட்டு, நம்ம பெரிய விஞ்ஞானி, நம்ம உலகம் நினைக்குதோ அப்போல்லாம் சுனாமி வரும், அப்போல்லாம் பூகம்பம் வரும், அப்போல்லாம் புயல் வரும். புரியுதுங்களா? அப்போது ஒரு மனிதன் தான் சிறந்த ஆக சிறந்த மனிதன், நான் தான் டேலண்டான மனிதன் நினைக்கும் போது அவன் பிஸ்னஸில் அடி விடும். அந்த ஆணவத்தை இறைவன் அடக்கிறான். அந்த ஆணவத்தை நம்மிடத்திலே விட்டு விட்டு ஒழிக்க வேண்டும் என்றால் போய் பிச்சை எடுக்கிறது நம்மளுடைய ஆணவத்தையும் நம் கர்வத்தையும் குறைத்து விடும். அது சிறந்த பரிகாரம். இந்த சனிக்கேது தொடர்புக்கு அது மிகப்பெரிய வேலை செய்யும். இன்றைக்கும் பல கம்பெனி ஓனர்ஸு மறைமுகமாக காசுக்கு போய் பிச்சை எடுக்கிறத நான் பார்க்குறேன். சில பேருக்கு நான் திருவண்ணாமலையில் கூட எடுக்க சொல்லியிருக்கேன். இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தான் என்ற ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒரே பரிகாரம் பிச்சை எடுப்பது தான்.
ம். பிச்சை எடுக்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கு இல்லையா சார்?
ஆமாம், தான்ற ஆணவத்தை தான் அங்கே இழக்கிறான்ல, தன் கர்வத்தை இழக்கிறான்ல.
ம்.
ஆணவத்தை இழந்துட்டாலே அவன் வந்து சாந்தமாயிடுறான்ல. அவனுக்கு கொடுக்க வேண்டியது தானாக இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. சார், இப்போ வந்து இப்போ வந்து சனிக்கேது தொடர்பு இருக்குது, அது உச்சத்தையும் கொடுக்கும், அது வந்து இறக்கத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து சனிக்கேது தொடர்பு வந்து எனக்கு வந்து பாதிப்பை தரப்போகுது அப்படின்றத ஒரு அறிகுறியாக நான் உணர்ந்துக்க முடியும் அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடி சேஃப்டி பண்ணிடுவேன்ல, பிரச்சனைகளெல்லாம் நான் முன்க முன்னாடியே வந்து தற்காத்துருவேன்ல, அந்த மாதிரி எனக்கு தெரிகிறதுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
நிச்சயமாக இந்த சனிக்கேது தொடர்பு இருக்கிறவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ இந்த மகான்களோ இந்த குருமார்களோ இல்லை நண்பர்களோ ஏதோ ஒரு விஷயத்தை அறிவுரை சொல்லுவாங்க. ஆனால் இவங்க கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. இந்த விதி வழி இதுன்னு அடிக்கடிக்கு சொல்கிற காரணம் என்னென்னா, அவன் அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கான். அவனை போய் எப்படி தடுப்பீங்க? நான் நியூமராலஜி பேசும்போது கூட சொன்னேன், எட்டாம் நம்பரை தடுக்க முடியாது, தடுத்தா நம்ம நம்ம நட்பை கட் பண்ணிடுவான். அவன் அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கான். அப்போ சனிக்கேது தொடர்புடையவன் சொன்னால் கேட்பானா? கேட்க மாட்டான். அவன் கேட்காததுக்காகவே தான் நான் பிறந்திருக்கான். அவன்கிட்ட போய் நீங்கள் எப்படி கேட்க வைக்கிறேன்? தப்பு இல்லையா அது? அப்போது இந்த சனிக்கேது தொடர்பு இருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மருத்துவராகவோ ஜோதிடராகவோ வாஸ்து நிபுணராகவோ நியூமராலஜியாகவோ மத போதகராகவோ கோவில் அர்ச்சகராகவோ கோவிலில் ஒரு ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபாகவோ இல்லைனா கோவிலில் கடை வச்சுருக்கேன் பிரசாத கடைன்னா இவங்களாம் பயப்பட வேண்டாம்.
இவங்கெல்லாம் விட்டுருவார், அவங்க டிபார்ட்மெண்ட் அது. இதை தாண்டி இருக்கக்கூடிய துறையை மட்டும்தான் அவர் கேட்ச் பண்ணுறாரு. மெடிக்கல் வச்சிருந்தாலும் விட்டுருவார். அப்போ கூட எல்லாரையும் கேட்ச் பண்ண மாட்டார். தான் என்ற ஆணவம் எப்பொழுது அவனுக்கு வருகிறதோ அப்போ தான் பிடிப்பார். அப்போ ஒருத்தன் தொழிலில் விழுவான். விழுந்த பிறகு அவன் செய்ய வேண்டியது தான் என்ற ஆணவத்தை அவனே முன்னிருந்து, ஆமாம் நான் ஆணவப்பட்டவன் தான், நான் என் ஆணவத்தை இழக்கிறேன் என்று அவனாக முன் வந்து பிச்சை எடுக்கணும். எடுக்கும்போது அவன் வாழ்க்கை மாறும்.
ம்.
எல்லாத்தையும் ஒத்துக்கணும், முதல்ல ஏற்றுக்கணும். இந்த நீ ஈகோன்னு சொன்னால் டக்குன்னு ஒருத்தன் கோவம் வந்துடும். அவன் ஈகோ உண்மையில அவனுக்கு இருக்குன்றத அந்த கோவத்து மூலியமாக வெளிப்படுத்துகிறான், அதுவே அவனுக்கு தெரியல.
ம்.
புரியுதுங்களா? ஸோ உண்மையில் இந்த சனிக்கேது தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, சனி தசையில் கேது புத்தி, கேது தசையில் சனி புத்தி வரும்போது மிக எச்சரிக்கை வேண்டும். இருந்து அதெல்லாம் கடந்து வந்துட்டேன் சார், சனி தசையில் கேது புத்தி தாண்டிட்டேன், கேது புத்தி சனி தசை தாண்டிட்டேன், தொழிலில் விழுந்துட்டேன், என்னுடைய ஜாதகத்தில் சனி கேது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுலாம் செம்ம டஃப்பாக இருக்கும். நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சார பரிவர்த்தனை இருக்கும், சனிக்கேது சார பரிவர்த்தனை இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். இந்த சார பரிவர்த்தனை மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். இதுக்கு ஒரே பரிகாரம், ஒரே ஒரு விஷயம், தான் என்ற ஆணவத்தையும் கர்வத்தையும் இழக்க வேண்டும் என்றால் அதுக்கு பிச்சை எடுப்பது மட்டும்தான் சாத்தியம் வேண்டி வேறு எதுவும் கிடையாது. இப்போ சனிக்கேது தொடர்பு இருக்குது அப்படின்னா ஆன்மீகத்தை நோக்கி போங்க, ஆன்மீகத்தை தொழிலாடுங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை தொழில். இப்போ யூடியூப் நடத்துகிறாரு ஒருத்தர், இப்போ அவருக்கு சனிக்கேது தொடர்பு இருக்குன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை கோயிலை எடுத்து போட்டார்னா ஓடும்,
ம்.
ஷாப்பிங் மாலை எடுத்து போட்டால் ஓடாது. அதுதான் இறைவன் சொல்கிறாரு, இந்தந்த துறைக்கு உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செய்ய, ரூல்ஸை இந்த கோட்டை தாண்டி போகாத. அப்படி போகிறேன்னா நான் விட்டுடுவேன், நீ ரொம்ப தூரம் ஜாலியாக போவேன், ஒரு நாள் கயிறு பிடிச்சி இழுப்பேன், கீழே விழுந்துருவேன். அந்த சனிக்கேது என்றால் மருத்துவர், சனிக்கேது என்றால் மருத்துவராக போக வேண்டும், ஆன்மீகவாதியாக போக வேண்டும். இதை தாண்டி வேற எங்கேயும் யோசிக்கக்கூடாது. மீறி எந்த துறையில் நீங்கள் போயிருந்தாலும் ஆணவத்தை இழக்க வேண்டும், இல்லை என்றால் இறைவன் இழக்க வைப்பார். அப்படி மீறி கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா நீங்களாக முன்ன போய் உங்கள் கர்வத்தையும் ஆணவத்தையும் இழக்க பிச்சை எடுத்துருங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த வருஷம் பிச்சை எடுக்கிறீங்களோ நீங்கள் டைரியில் எழுதி வச்சுங்க. A L P Sampath Subramani divine news சேனலில் சொன்னார், பிச்சை எடுத்தால் வாழ்க்கை மாறுன்னு. இன்றைய தேதியில் நான் பிச்சை எடுக்கிறேன், அடுத்த இதே வருடம் இந்த தேதியில் என் வாழ்க்கை மாறவில்லை என்றால் அவரை சென்று நான் கேட்பேன், எழுதி வச்சேன் நம்பர் எழுதி சொல்லுங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாற்றத்தை ஒரு ஜாதகம் சந்திப்பார்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு பரிகாரம் வந்து எந்த அளவுக்கு எல்லாருக்கும் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு கூட தெரியாது. கண்டிப்பா இந்த பரிகாரம் பண்ணக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிறைய மாறி இருக்கு அப்படின்றது உங்களை சார்ந்தவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்றப்போ கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.